அண்மை செய்தி, Jallikattu Jallikattu போன்று சட்டம் இயற்றினால் சேவை அண்மை செய்தி, Jallikattu நடத்தும் வகையில் செய்யப்பட்ட சட்ட திருத்தம் போன்று ஒரு சட்ட திருத்தத்தை சேவல் சண்டைக்கு நடத்துவதற்கும் அரசு இயற்றினால் சேவல் சண்டைக்கு அனுமதி என்று தற்பொழுது உயர்நீதிமன்ற மதுரை கிளை தெரிவித்திருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பாலகிருஷ்ணன் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் பாலகிருஷ்ணன், இது தொடர்பான கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் அருணேஷ். மதுரை அருகே உள்ள பேரையூர் பகுதியில் சேவல் சண்டை நடத்தக்கூடிய மனுவை தள்ளுபடி செய்து உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவு பிறப்பித்துள்ளது. மனிதர்களால் ஏற்பாடு செய்யப்படும் விலங்கு சண்டை நிகழ்வை சட்டம் வெளிப்படையாக தடை செய்கிறது. எனவே இந்த மனு தள்ளுபடி செய்யப்படுகிறது என உயர்நீதிமன்ற கிளை உத்தரவில் தெரிவித்துள்ளது. மதுரை அருகே உள்ள பேரையூர் பகுதியைச் சேர்ந்த மூவேந்தன் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் தாக்கல் செய்த மனுவில் மதுரை அருகே உள்ள பேரையூரில் விதிகளுக்கு உட்பட்டு சேவல் சண்டை நடத்த அனுமதி வழங்கி உத்தரவிட வேண்டும் என மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த மனு நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் முன்பு விசாரணைக்கு வந்தது. நீதிபதி பிறப்பித்த உத்தரவில் இந்த வழக்கில் பரிசீலனைக்கு உட்படுத்தப்பட்டு வேண்டிய ஒரே கேள்வி சேவல் சண்டை நிகழ்வை ஏற்பாடு செய்ய அனுமதிக்கலாமா என்பதுதான். மனுதாரர் சேவல் சண்டை அனுமதி வழங்கலாம் என்று தனக்கு ஆதரவாக தனி நீதிபதி பிறப்பித்த உத்தரவை கொடுத்துள்ளார். அதே நேரத்தில் இரண்டு நீதிபதிகள் கொண்ட அமர்வு சேவல் சண்டை நடத்தக்கூடாது என உத்தரவிட்டுள்ளனர். விலங்குகள் மீதான வன்கொடுமை தடுப்புச் சட்டம் சேவல் சண்டை நடத்துவதற்கு சம்மதிக்கவில்லை. விலங்குகள் மீதான வன்கொடுமை விலங்கு என்ற வார்த்தைக்கு பறவைகள் அடங்கும் எனவும் தீர்ப்பில் கூறப்பட்டுள்ளது. விலங்கு சட்டப்பூர்வ வரையறையின்படி மனிதனை தவிர வேறு எந்த உயிரினத்தையும் குறிக்கிறது. தனி நீதிபதியின் முடிவு டிவிஷன் பெஞ்சுக்கு எதிராக இருக்கும்போது அமர்வின் உத்தரவை நான் பின்பற்ற கடமைப்பட்டுள்ளேன். இந்த சட்டத்தில் உள்ள எதுவும் எந்த ஒரு மத சமூகத்தின் மதமும் தேவைப்படும் வரை எந்த விலங்கையும் கொல்வதை குற்றமாக்காது என்ற பிரிவு இதில் கூறப்படுகிறது. சேவல் சண்டை பரவலாக இருப்பதாக கூறப்பட்டால் அதை மையக்கருவாக கொண்ட ஆடுகளம் என்ற பிரபலமான திரைப்படம் கூட இருந்தாலும் தமிழ்நாட்டில் சேவல் சண்டைக்கு கலாச்சார அந்தஸ்து கிடையாது. எனவே மனுதாரருக்கு எந்த சட்டப்பூர்வமான உரிமையும் இல்லை. இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு Jallikattu நடத்தும் வகையில் செய்யப்பட்ட சட்ட திருத்தம் போன்று ஒரு சட்ட திருத்தத்தை சேவல் சண்டை நடத்துவதற்கு அரசு இயற்றினால் சேவல் சண்டைக்கு அனுமதி வழங்கலாம். மனிதர்களால் ஏற்பாடு செய்யப்படும் விலங்கு சண்டை நிகழ்வை சட்டம் வெளிப்படையாக தடை செய்கிறது. எனவே இந்த மனு தள்ளி செய்ய தள்ளுபடி செய்யப்படுகிறது என நீதிபதி உத்தரவில் தெரிவித்துள்ளார் அருணேஷ்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி பாலகிருஷ்ணன்.